அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் நோம்பி, எல்லாருக்கும் இன்றைக்கி பொங்கல் நோம்பி. அதனால் எல்லார் வீட்லேயும் பொங்கல் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி பொங்கல் வச்சு பொங்கல் நோம்பி கொண்டாடினேன். ரொம்ப சிறப்பாக போச்சு. பொங்கல் நல்லா பொங்கி வந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. பொங்கல் டேஸ்ட்டாகவும் இருந்தது. பூஜையும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். எல்லார் வீட்லேயும் பொங்கல் வச்சுருப்பீங்க. எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் வச்சேன்னு சொல்லி வீடியோவை போட்டிருக்கேன். அது எப்படி வச்சுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சாணி எடுத்து இப்படி அடுப்பு வச்சுக்கலாம். அடுப்புலன்னா கல்லில் கூட கூட்டி அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம். சாணி எடுத்து கரைச்சி விட்டு இப்படி எல்லா பக்கமும் சாணி வரும்போது நல்லா பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டு எல்லா பக்கமும் வலிச்சு விட்டுக்கலாம். வலிச்சு விட்டால் ரொம்ப பார்க்குறக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறக்கு மங்களகரமாக இருக்குன்னு சொல்லி சாணியில் இப்படி வலிச்சு விட்டுக்கிறேன். அடுத்து குங்கும சந்தனமெல்லாம் வச்சுக்கலாம். குங்கும சந்தனம் வச்சா ரொம்ப மங்களகரமாக இருக்கும், நல்லது. எப்போதுமே பொங்கல் வைக்கும் போது நான் இப்படி தான் வைப்பேன். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தான் பொங்கல் வைப்பேன். மஞ்சள் வச்சாச்சு, குங்குமம் வச்சுக்கலாம். அடுத்து குங்குமம் வச்சுக்கிறேன். அடுப்புக்கு பிரித்து வைக்கிறதால பார்க்குறக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். இன்னும் கோலமெல்லாம் போடுவாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பு சின்ன அடுப்பாக இருக்கிறனால என்னால் கோலம் போட முடியல. பொட்டு வச்சாச்சு. அடுத்து பொங்கல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்படி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிறேன். 1/2 கிலோ அரிசி, பச்சை அரிசி தான் சேர்த்திக்கிறேன். பச்சை அரிசி சேர்த்திட்டு தண்ணி சேர்த்திக்கிறேன். அரிசி கழுவுற அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். இது கழுவி தண்ணி மொத கழுவி தண்ணியை கீழே ஊற்றிடுறேன். ரெண்டாவது கழுவுற தண்ணி தான் பொங்க பானையில் சேர்க்க போகிறேன். அப்போ தான் பொங்கல் நல்லா பொங்கி வரும். மொதல் இருக்க அழுக்கு டஸ்டெல்லாம் கழுவி கீழே ஊற்றிடலாம். ஒரு தண்ணி கழுவி ஊற்றினா போதும். அடுத்த தண்ணி இப்படி ஊற்றிட்டு நல்லா கழுவிக்கிறேன். கழுவி பொங்க பானையில் சேர்த்திக்கலாம். பொங்க பானை ரெடியாக வச்சுருக்கேன். சாம்பல் தான் எல்லா பக்கமும் நல்லா வலிச்சு விட்டுருக்கேன். அப்போ தான் விளக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். வலிச்சு விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன் பானையில். அரிசி இப்படி கழுவி இப்படி பொங்க பானை நிறைய தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். அப்போ தான் பொங்கல் நல்லா பொங்கி நல்லா வரும். வழி வழி நல்லா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எப்படி பொங்கல் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல விநாயகர் வழிபாடு பண்ணிக்கலாம். பூ வச்சு சூடம் காமிச்சிக்கலாம். சூடம் காமிச்சிட்டு அடுத்து நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். விநாயகரை வழிபட்டால் நம்மளுக்கு எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்கும். அதனால் நான் முதல்ல விநாயகரை வழிபட்டுக்கிறேன். அடுத்தது சூரிய பகவானை வழிபட்டுக்கிறேன். அடுத்து வந்து பொங்கல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பில் விறகு வச்சாச்சு. விறகு வச்சதுமே சூடை காமிச்சிக்கலாம். அடுப்பு தொட்டு வணங்கிட்டு அடுத்து சூடை காமிச்சிக்கிறேன். சூடை காமிச்சிட்டு அந்த சூடத்தை எடுத்து விறகுல போட்டுக்கிறேன். அந்த அடுப்பில் போட்டுக்கலாம். அடுப்பில் போட்டு பொங்க பானையை எடுத்து அடுப்பில் வச்சுக்கிறேன்.
அடுப்பில் வச்சு பொங்கல் நல்லா பொங்கி வரட்டும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சால் நல்லா நம்மளுக்கு பொங்கல் பொங்கி வரும். தடை இல்லாமல் எல்லா வேலையும் நல்லபடியாக நடக்கும். முதல்ல கடவுளை வேண்டிட்டு பண்ணோம்னா. அடுத்து பாசிப்பருப்பு இருக்குது. பாசிப்பருப்பை தண்ணியில் போட்டுக்கிறேன். அதை பச்சை அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதே தண்ணியில் பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். போட்டு அது ஊறட்டும். அப்படியே ஒரு 1/2 கிலோ பருப்பாட்டம் பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா பொங்கல் பொங்கி வந்துருச்சு. மேற்க பார்த்து நல்லா பொங்கல் பொங்கி வந்துருச்சு. ரொம்ப நல்லது தான். மேற்க பார்த்து பொங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. தண்ணி குறைச்சிடலாம். நல்லா பொங்கல் பொங்கிருச்சு. தண்ணி குறைச்சிட்டு அடுத்து அரிசி போட்டுக்கலாம். முதல்ல பானையை 3 சுற்றி சுற்றிட்டு அப்புறம்தான் பானையில் அரிசி சேர்த்திக்குவேன். அரிசியும் இந்த பருப்பும் ரெண்டும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். தண்ணி நல்லா நிறைஞ்சி வந்துருச்சு, மேலே வந்துருச்சு. அரிசி போட்டுக்கிறேன். நல்லா வெந்து வரட்டும். பொங்கல் நல்லா பொங்கி வருது. நல்லா பொங்கி ஊற்றுது. அடுத்து 1/4 லிட்ரு பால் வச்சுருக்கேன். பால் சேர்த்திக்கிறேன். பால் சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பால் வேணால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னு விட்டுல, உங்கள் ஆப்ஷன் தான் பால் சேர்க்குறதெல்லாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கொலையாக பொங்கல் வேகட்டும். அடுத்து நம்ம வெல்லம் சேர்த்திக்கலாம். நல்லா கொலைய வேகட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வருது. இடையிடையில இப்படி கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் இடையிடையில இப்படி கிளறி விட்டுக்கிறேன். அடுப்பில் செய்கிற பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக ருசியாக தான் இருக்குது, விறகு அடுப்பில் செய்கிறது. அடுத்து வெல்லம் சேர்த்திக்கிறேன். 1/2 கிலோ வெல்லம், 1/2 கிலோக்கு மேலே தான் சேர்த்திக்கணும். 1/2 கிலோ கம்மியாக சேர்த்துனா இனிப்பு பத்த மாட்டேங்குது. நான் 1 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வெல்லம் சேர்த்தியிருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த கட்டியாக போட்டது வெல்லம் கூட அப்படியே கரைஞ்சி வந்துருச்சு. நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. கட்டியாக போட்டால் கூட பிரச்சனை இல்லை. ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். ரெண்டாக மூணாக உடச்சி போட்டால் கூட அது நல்லா கரைஞ்சி வந்துடுது. சாமிக்கு வைக்கிறதுக்காக, பொங்க பானைக்கு வைக்கிறதுக்காக பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். சாமந்தி பூ தான் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே பூ கட்டி சாமிக்கு பொங்கல் வச்சு கும்பிட்டுறலாம். பூ வச்சு எல்லாம் செஞ்சிடலாம். பூ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் ஓரமாக வச்சிடலாம். பூ சூப்பரான முறையில் கட்டியாச்சு. பூவும் நல்லா இருக்குது. அடுத்து நெய் ஊற்றிக்கலாம் பொங்கலுக்கு. நெய் நிறைய ஊற்றணும். பொங்கல்னால் நெய் இருந்தால் தான் பொங்கல் ரொம்ப நல்லா இருக்கும். நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். தாராளமாக நெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் பொங்கல் ரொம்ப நல்லா இருக்கும். நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நெய் தாராளமாக சேர்த்திக்கிட்டால் நல்லா பொங்கல் நல்லாயிருக்கும். நல்லா குழைய வேகட்டும். அது ஒரு பக்கம் இறக்கி வச்சிடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி எடுத்து அதில் நெய் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்திட்டு முந்திரி சேர்த்திக்கிறேன். இந்த அடுப்பு சூட்லேயே நல்லா வணங்கி வந்துருச்சு. நல்லா நெருப்பு இருக்குது. இந்த அடுப்புலேயே நெருப்பு இருக்குது. இதுலேயே நல்லா போட்டு வணக்கிடலாம். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். முந்திரியெல்லாம் நல்லா வெந்து வறுத்துருச்சு எண்ணெயிலே. அடுத்து திராட்சையை சேர்த்திக்கிறேன். திராட்சையும் நல்லா புஷ்ஷுன்னு மேலே வந்துருச்சு பாருங்கள். அது நல்லா எண்ணெயில் வறுத்தாச்சு. அடுத்து பொங்கலில் சேர்த்திக்கிறேன். பொங்கலில் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு மூடி வச்சிடுறேன். அடுத்து ஏலக்காய் தட்டி சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்திக்கிறேன். ஒரு 10 ஏலக்காய் ஆட்டம் இருக்குது. பொடி பண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சிடுறேன். மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து பூஜைக்கு ரெடி பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி பொங்க பானையை அடுப்பில் இருந்து இறக்குனதுமே பூஜைக்கு வைப்போம். அதனால் இது சாம்பலோடலாம் வைக்க முடியாது. அதனால் இது இப்படி கழுவிடலாம். மேலே ஒரு துணியை வச்சு அழுத்தி பிடிச்சி ஓரத்தில் தேங்காய் நாரை வச்சு இப்படி தேங்காய் மஞ்சள் வச்சு இப்படி தேய்ச்சோம்னா எல்லாம் வந்துடும். மூடி வச்சு சைடில் தண்ணி ஊற்றி கழுவுனாலே எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி கழுவியாச்சு. பொங்க பானை சுத்தமாக கழுவியாச்சு. அடுத்து பூஜைக்கு எடுத்து வச்சுக்கலாம். பூஜையில் வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிடலாம். பொங்க பானைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கலாம். விபூதி வச்சுக்கிறேன். விபூதி வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கிறேன். பொங்க பானைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம். வச்சாச்சு. பொங்கல்னால வேலை ரொம்ப அதிகமாக தான் இருக்குதுங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது. சந்தோஷமாக வீட்டில் இருக்கவங்க வீட்டில் எல்லாம் ஒரு நாள் இருந்து பொங்கல் வச்சு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறோம். அடுத்து பூ கட்டின பூவை சட்டியில் கட்டி விட்டுக்கலாம். அப்படியே கட்டி விட்டுக்கிறேன்.
மஞ்சளுங்க வீட்டிலையே வச்சுருந்தாங்க. போன வருஷம் பொங்கலுக்கு வச்ச மஞ்சள் தான். எங்கள் பாப்பா ஒரு வேஸ்ட்டான ஒரு பக்கெட் மாதிரி இருந்தது. அதில் மண்ணை போட்டு அதில் வச்சா எங்கள் பாப்பா. அது நல்லாவே மஞ்சள் வந்துருச்சு. அந்த மஞ்சள் தாங்க. நான் மஞ்சள் கொத்து கடையில் வாங்கலை, இது வீட்டில் வச்ச இதை ரொம்ப அருமையாக வந்துருச்சு. அதே இந்த தடவை யூஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம வீட்டில் வச்சு செய்கிறது நம்மளே செய்கிறது ரொம்ப சிறப்பு. பூவும் அப்படி தான் நம்ம கையிலே கட்டி நம்ம கையால் சாமிக்கு போட்டாலும் ரொம்ப நல்லது. மஞ்சள் அந்த மாதிரி மஞ்சள் கொத்தெல்லாம் நம்ம வீட்டிலேயே வச்சுருந்து போட்டால் ரொம்ப சிறப்பு. அடுத்து தீபம் பற்ற வச்சுக்கிட்டேன். தீபம் பற்ற வச்சுட்டு பத்தியெல்லாம் பற்ற வச்சாச்சு. தேங்காய் பழம் உடச்சிக்கிறேன். அடுத்து தேங்காய் கிள்ளி விட்டு தேங்காயை உடச்சிக்கலாம். பழத்தை அப்படியே லேசாக கிள்ளி விட்டுக்கிறேன். கிள்ளி விட்டுட்டு தேங்காய் உடச்சிக்கலாம். சாம்பிராணி பத்தியெல்லாம் காமிச்சிட்டு பொங்கல் எடுத்து படையலுக்கு வச்சிடலாம் சாமிக்கு. விநாயகருக்கும் காட்டியாச்சு. எல்லா தெய்வங்களையும் வணங்கிக்குவோம் இந்த சமயத்தில். இந்த வருஷம் போல் எல்லா வருஷமும் நல்லா இனிமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அந்த மாதிரி சொல்லி மனசில் வேண்டி சாமி கும்பிட்டுக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பசங்கள்லாம் எப்போ சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாமி கும்பிட்டாச்சு, பூஜையும் முடிச்சாச்சு.